அனைவருக்கும் வணக்கம் சிந்தனை சிறகுகள் நாகை சங்கமம் இலக்கிய சிறகுகள் வழங்கும் கருத்தரங்கம் தலைப்பு திருவள்ளுவர் கூறும் கல்வியியல் சிந்தனை கல்வி ஒன்றே உலக முன்னேற்றத்தின் அடிப்படையாக விளங்குகிறது அறிவின் ஆக்கப்பூர்வ செயல்பாடுகள் அனைத்தும் கல்வியால் நிகழ்பவை கல்வி மனிதனை மனிதனாக மாற்றும் அற்புத ஆயுதம் மனிதா கல்வியை கற்றுக்கொள் கற்றதோடு மட்டுமல்லாது கற்றதன் பின் அதன்படி நடந்து கொள் இதைதான் வள்ளுவர் கூறியிருக்கிறார் கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க தக என்று மேலும் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் கல்வியறிவு இல்லாதவர்கள் கண் இல்லா குருடருக்கு ஒப்பானவர்கள் கல்லாதவனின் முகத்தில் இருக்கும் இரண்டு கண்கள் கண்கள் அல்ல இரண்டு புண்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார் நாடு மதம் சாதி இனம் மொழி நிறம் கடந்த உலக பொதுமுறை திருக்குறள் கற்றவருக்கு எல்லா நாடும் எல்லா ஊரும் சொந்தமாகும் பலர் கல்வி கற்காமல் இருப்பது அறியாமையாகும் இதைத்தான் யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் துணையும் கல்லாதவாறு என்கிறது வள்ளுவம் கற்றவரின் கல்வியால் இவ்வுலகம் இன்பம் காண்பது உண்டு இது கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவார் தாமின்புறுவது உலகின் புறக்கண்டு கண்டு காம் கற்றறிந்தார் என்றார் வள்ளுவர் கல்விக்கு கரை இல்லை கற்பவருக்கோ வாழ்நாள் போதும் அளவில் இல்லை ஆகவே சாராக பிழிந்து முக்கால் வரியில் ஒவ்வொரு குரலும் எழுதப்பட்டு உள்ளது இதைத்தான் அணுவை துளை தேழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குரல் என்று ஔவையார் குறிப்பிட்டிருக்கிறார் கல்வியின் பெருமையை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கிறார் கல்வி என்னும் அதிகாரத்தில் கல்வி ஒருவருக்கு அழிவில்லாத செல்வம் தோண்ட தோண்ட மணற்கேணியில் நீர் ஊறும் அதுபோல கற்க கற்க அறிவு வளரும் என்பதனை தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்றும் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல அற்றையவை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார் கல்வி ஒன்றே அழியாத செல்வம் மற்ற செல்வங்கள் அனைத்தும் அழியக்கூடியவை கல்வி நாம் வாழும் வரை நம்மோடு இருப்பது மட்டுமல்ல ஏழு பிறப்புகளிலும் தொடர்ந்து வந்து உதவும் என்பதை ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து என்று குறிப்பிட்டிருக்கிறார் வள்ளுவர் என்னும் எழுத்தும் வாழும் மக்களின் இரண்டு கண்கள் என்னும் வள்ளுவரின் கூற்றை நினைவில் நிறுத்தி கற்போம் கற்பிப்போம் வாய்ப்பிற்கு நன்றி இரா கலையரசி பாப்பிரெட்டிப்பட்டி தருமபுரி மாவட்டம்